அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் மார்கழி முடிந்து தை பிறந்தாயிடுச்சு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்னைக்கு ஜனவரி 14ஆம் தேதி. அமெரிக்க கடல் ஆராய்ச்சியாளர் மேத்யூ மவுரி ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கார். அமெரிக்க கடல் ஆராய்ச்சியாளர், வானியல் வல்லுநர், வரலாற்று அறிஞர், வரைபட நிபுணர், எழுத்தாளர், புவியியலாளர், கல்வியலாளர். இந்த தமிழ்நாட்டில் அதாவது சில நேரம் நம்ம வந்து கொஞ்சம் கடுமையாக திட்ட வேண்டியது இருக்குது. இந்த மாணவர்கள் நீங்கள் வந்து பல வேலையை செய்யக்கூடாது, ஒரு விஷயத்தை படி அப்படின்னு சொல்கிற இந்த அயோக்கிய பேரில் நம்பாதீங்க. அந்த அயோக்கியர்கள் சொல்கிற பேச்சை கேட்காதீங்க. ஏற்கனவே பல பாடங்கள் நம்மளுக்கு பாடத்திட்டத்தில் இருக்குது, 5 பாடங்கள் இருக்குது, அதுக்குள்ளே பல உட்பிரிவுகள் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தும்பாங்க முட்டா பயலுக, அது மாபெரும் முட்டாத்தனம். ஓகேவா? அதனால் மாணவர்கள் நீங்கள் மல்டி டிசிப்ளினில் செயல்படுங்க. அது மாதிரி தான் இந்த அம்மா செயல்பட்டுருக்கு. அதனால் சொல்கிறேன், கடல் ஆராய்ச்சியாளர், வானியல் வல்லுநர், வரலாற்று அறிஞர், வரைபட நிபுணர், எழுத்தாளர், புவியியலாளர், கல்வியலாளர். இந்த அம்மான்னு சொல்லக்கூடாது, ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரில. மேத்யூ மௌரி அப்படின்ற ஒரு பர்சன், ஒரு ஆளுமை, ஒரு பர்சனாலிட்டி. 1806ஆம் ஆண்டு அமெரிக்காவில் பிறந்தார். 19 வயதில் அமெரிக்க கடற்படையில் மிட்ஷிப் மேனாக சேர்ந்தார். கடல், கப்பல்கள் குறித்து ஆராயத் தொடங்கினார். 33 வயதில் காலில் அடிபட்டதால் கப்பலில் பணிவதற்கான தகுதியை இழந்தார். கப்பல் ஓட்டும் முறை, காற்றின் போக்கு, நீரோட்டம் குறித்த ஆராய்ச்சியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். அமெரிக்க கடற்படை வானியல் ஆய்வு மைய கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டார். இவர் எழுதிய தி பிசிக்கல் ஜியாகிரபி ஆஃப் the sea என்ற கடலியல் பற்றிய புத்தகம் கடல் பயணம் தொடர்பான முக்கிய விவரங்களை விரிவாக தெளிவாக எடுத்து கூறியது. 1842-ல் வாஷிங்டனில் அமெரிக்க கடற்படை அலுவலக பொறுப்பாளராக பணிபுரிந்தார். கடல் போக்குவரத்தை சீரமைத்தார். இவரது பணிகள் wind and current chart of the North Atlantic, wind and current chart of the North Atlantic என்ற தலைப்பில் சர்வதேச அளவில் வெளியிடப்பட்டு அங்கீகாரம் பெற்றது.
புவியியல் குறித்தும் தொடர்பான கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார். கடல் பற்றிய இவர் எழுதிய புத்தகங்கள் உலகம் முழுவதும் உள்ள மாலுமிகளுக்கு பயனளிக்கக்கூடியவை. அனைத்து கடற்பகுதிகள் எல்லா வகையான காலநிலைகளிலும் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான பதிவேடுகள், தகவல்களை திரட்டி ஆராய்ச்சி செய்தார் இவர். இந்த பதிவேடுகள் மூலம் திமிங்கிலம் இடம்பெயர்தல், அவற்றின் பாதைகள் ஆகியவற்றை கண்டறிந்தார். உலகளவில் கடல் நீரோட்டம் குறித்த அட்டவணையை தயாரித்தார். உலகம் முழுவதும் இருந்து பெற்ற கடலியல் கண்காணிப்பு குறிப்புகளை மதிப்பிட்டு இவர் உருவாக்கிய சீரான கடலியல் புள்ளிவிவர பதிவேட்டு முறை கடற்படைகள், வணிக கப்பல்கள் நிறுவனங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தன. கடற்படை கல்வி மையம், அமெரிக்க கடற்படை அகாடமி உட்பட பல நிறுவனங்களை உருவாக்கினார். கடல் பயணம் தொடர்பாக பல்வேறு மாற்றங்கள், சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். நியூயார்க் நகரின் சாதனையாளர் அரங்கத்தில் ஹால் ஆஃப் ஃபேம், அந்த சாதனையாளர் அரங்கத்தில் இவரது சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. பல்வேறு நாடுகளின் கௌரவ பட்டங்களை மற்றும் விலைமதிப்பில்லா ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட பதக்கங்களை பெற்றிருக்கிறார். பல்வேறு இடங்கள், கப்பல்கள், கடற்பிரிவுகளுக்கு இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கடல் ஆராய்ச்சிக்காக தினமும் 14 மணி நேரம் கடுமையாக உழைத்த மேத்யூ ஃபான்டெய்ன் மௌரி, ஷார்ட்டாக நம்ம மேத்யூ, சுருக்கமாக மேத்யூ மௌரி அப்படின்னு சொல்கிறோம். பிப்ரவரி 1 1873, 67 வயசில் மறைஞ்சிடுறாரு. ஆனால் பிறந்தது ஜனவரி மாதம் 14ஆம் தேதி. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. கடல் மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்ற படிப்புகள் இருக்குது. டிப்ளமோ இன் மெரைன் இன்ஜினியரிங் கவர்மெண்ட்டில் மெட்ராஸில் இருக்குது. மாணவர்கள் படிக்கலாம் 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு. நன்றி, வணக்கம்.